ஜெய் பீம். சீரும் சிறப்போடும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற கொள்கை விளக்கு பொதுக்கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பு ஏற்றி நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் ஏழுமலை அவர்களே, அருமை தம்பி டேவிட் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில நல்லதொரு சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்களே, கடைசியாக சிறப்புரையாற்ற அமர்ந்திருக்கின்ற தமிழகம் முழுவதும் பட்டு தொட்டியெல்லாம் சுற்றி திரிந்து புரட்சி பாரதத்தை ஓங்க செய்து கொண்டிருக்கின்ற மாநிலத்தினுடைய முதன்மை செயலாளர் அருமை தம்பி ருஷேந்திரகுமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியில எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் தளபதி ஏழுமலை அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் முதலில் நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். உண்மையிலேயே இங்கே பேசுகின்ற பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாணியிலே சரியான ஒரு சிறப்புரை ஆற்றுகிறார்கள். இவ்வளோ காலமாக இவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல. ஒரு சமயம் தலைவர் இல்லைன்னா பேசுவாங்கன்றது தான் இப்போ எனக்கு தெரியுது. உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு தகுந்த இடம் புரட்சி பாரதம் என்பதை இங்கு நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பூவை மூர்த்தியார் அவர்கள் சொல்லுவார்கள், அவர் இந்த சமூக பணியில நூறு சதவிகிதம் ஊறியவர். இப்ப எல்லாம் நம்ம கூட சீட்டுக்காக நம்ம போறோம் இல்லையா, கூட்டணியில சீட்டுக்காக போறோம். அப்போ ஒரு இடைத்தேர்தல் நடக்கிறது, அச்சரப்பாக்கம் தொகுதி இடைத்தேர்தல் என்று நினைக்கின்றேன். நான் அங்க வந்து பார்த்தீங்களான்னா பாமக வேட்பாளர். அந்த இடைத்தேர்தலில் நாம இருக்கின்றவரெல்லாம் அண்ணனை போயிட்டு அழுத்தம் கொடுக்குறோம், ஆனால் இந்த இடைத்தேர்தலில் நிற்கணும் அப்படி அப்படின்னு. அப்போ அந்த இடைத்தேர்தலில் என்ன சொல்றாருன்னா, சாதாரண யார் அழுத்தம் கொடுக்குறாங்கள, நீ நிற்கிறியாண்ணா அப்படிங்கிறாரு. யதார்த்தமா நீ நில்லுங்கண்ணா, நம்ம உங்களுக்கு வந்து அங்கே பிரச்சாரம் பண்றோம் அப்படின்னு. எதை இதுக்காக சொல்ல. அதே மாதிரி ஒரு கூட்டணி பேச போகின்ற பொழுது அப்போ எனக்கு தெரிஞ்சது தான் இது.
அப்போ செல்வி ஜெயலலிதா அம்மையார் இடத்துல கூட்டணி பேசணும் அப்படின்ற பொழுது அந்த ஒரு அவேர்னஸ் அவர் யதார்த்தமாக சொல்றாரு. அப்போ அண்ணன் வீரமணி அண்ணன் தான் நினைக்கிறேன், எல்லாம் ஞாபகம் இருக்குது, எனக்கு ஞாபகம் இருக்குது. அண்ணா நீங்கள் போய் பேசுங்கண்ணா, எப்படி நீங்கள் போய் பேசுங்கண்ணா கூட்டணி அப்படிங்கிறார். எதற்காக சொல்றேன்னு சொன்னா, நம்மளுடைய கட்சியில இருக்கின்றவங்களோட வலிமை பூவை மூர்த்தியாருக்கு தெரிகிறது. ஆகையால தான் அவர் எப்படியா பெரிய ஆளாக இருந்தாலும் நீங்க போய் பேசுங்கண்ணா அப்படிங்கிட்டு சொல்லுகிறாரு. இப்போ இதே மாதிரி தான் யதார்த்தமாக நம்மளை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிறார் இளம் புரட்சியாளர் அவர்கள். நூறு ஆண்டு செய்யக்கூடிய வேலையை மறைந்த பூவை மூர்த்தியார் அவர்கள் இருபத்தி மூணு ஆண்டுகளில முடித்துவிட்டு மறைந்து விட்டார். நூறு ஆண்டுகள் செய்ய வேண்டியது இருபத்தி மூணு வருடத்திலே அவர் நூறு ஆண்டு வேலை செய்ய வேண்டியதை முடித்திருக்கிறார். தலைவர் மறைவிற்கு பிறகு பல்வேறு சோதனைகளை எல்லாம் தாண்டி நம்மளுடைய இளம் புரட்சியாளர் அவர்கள் இன்று இருபத்தி நாலாம் ஆண்டுல காலெடுத்து வைத்திருக்கிறார். பெரியவர் அவர்கள் இருபத்தி மூணு என்று சொன்னால் சிறியவர் அவர்கள் இருபத்தி நாலு ஆண்டு காலம் இந்த புரட்சி பாரதத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அந்த வழிநடத்தி கொண்டிருக்கின்ற இந்த புரட்சி பாரதம் பட்டு தொட்டி எல்லாம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இது பொறுக்க முடியாம இங்க எல்லாம் தெரியும். அண்ணன் நம்ம மதிய அண்ணன் பேசுகின்ற பொழுது அவருக்கு உண்மையிலேயே இங்க இந்த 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 தெய்வீக பூமி என்பதை சுட்டி காட்டினார். அந்த தெய்வீக பூமியிலே அநீதி தோற்கடிக்கப்பட்டது என்று சொன்னால் அது இளம் புரட்சியாளர் என்பதை இங்க நன்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அநீதி தோற்கடிக்கப்பட்டது. எப்படியாவது இளம் புரட்சியாளர் அவர்களை கைது செய்ய வேண்டும், உள்ள அடைக்க வேண்டும் அப்படி என்ற திட்டம் தீட்டியது திராவிட முன்னேற்ற கழகம். ஒன்னில்லாத ஒரு சிறிய விஷயம், ஒண்ணுமே கிடையாதுங்க. இருக்கின்ற அத்தனை சட்டம் படித்தவர்களுக்கும் காவல்துறைக்கும் தலைமையாக அமர்ந்திருக்கின்ற ஜட்ஜி அத்தனை பேருக்கு தெரியும், பூவை இளம் புரட்சியாளர் ஜெகன்மூர்த்தி அவருடைய வழக்கில் ஒண்ணுமில்லாத கேஸு. இதை எதுக்காக அவரை பழி வாங்கணும் என்று நினைத்தார்கள் என்று சொன்னால், இப்போ பேசினாங்க இல்ல, சட்டப்பேரவையிலேயே நூத்தி இருபது தீர்மானங்களை அங்க படித்திருக்கிறார், நூத்தி இருபது. இதை எதுக்காக இளம் புரட்சியாளர் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகிறார்கள் என்று சொன்னால், இவர்கள் செய்ய வேண்டிய அயோக்கிய தனத்தை சட்டப்பேரவையில் சுட்டி காட்டியவர் இளம் புரட்சியாளர் ஜெகன்மூர்த்தியார் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, அதற்காகத்தான் அவரை பழி வாங்க வேண்டும் என்று நினைத்து அவரை கைது செய்ய வந்தார்கள். அது இந்த புண்ணிய பூமியாக இருந்தது. இங்கு இருக்கிற தெய்வ சக்தி எல்லாம் அந்த அநீதியை தீக்கரையாக ஆக்கியது என்பது இந்த நேரத்தில் சொல்லி, நேரமில்லாத காரணத்தினால் நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய் பீம்.